தமிழை போற்றி. அண்ணல் அம்பேத்கர் ஐயா உயிரோட வந்து இப்ப திருமா அண்ணனை போய் பார்த்து, திருமா என்ன திருமா திமுக வந்து காலங்காலமா நீ கொத்தடிமையா இருக்க குருமா, திருமா உன்னை ஏமாத்துறாங்க, உன் பாரு, நீ உன்னை வந்து இத்தனை நாள் விசுவாசமா இருக்கிய, உன்னை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாம், இல்ல ஒரு டம்மிய ஒரு அமைச்சராவது கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒரு ஆணையத்துக்கு வந்து கமிஷன் போட்டிருக்கலாம், எதுக்கும் உன்னை போட மாட்டாங்க, உன்னை ஏமாத்துறாங்க திருமா, நீ உட்கார கூட பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்க, அவங்க சோஃபால உட்கார்றாங்க, சக்கரை இந்த நாற்காலியில உட்கார்றாங்க, உனக்கு வந்து பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க திருமா, திருந்து திருமா அப்படின்னு சொன்னாலும் இல்ல வந்து ஒரு நம்ம ஆளுகளை பாரு, நம்ம ஆளுங்க யாரையாவது ஒருத்தவங்களுக்கு திமுக மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்களா? யாருக்கும் கொடுக்கல. அதனால திருமா நீ திருந்து திருமா அப்படின்னு அண்ணல் அம்பேத்கர் ஐயா உயிரோட வந்து சொன்னாலும் அம்பேத்கர் ஐயாவையும் சஸ்பெண்ட் பண்ணுவாப்புல திருமானே. அந்த மாதிரி திமுகவை பத்தி விரோதமா பேசுறீங்களா? நீங்களா ஒரு அம்பேத்கரா? நீங்க எனக்கு குருவா? நீங்க அம்பேத்கரா இருக்க முடியாது, நீங்க பாபா சாஹேப் கிடையாது, நீங்க சட்டத்தை எழுதல, உங்களை நான் சஸ்பெண்ட் பண்றேன், நான் டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி விட்டுருப்பாரு திருமானே. அந்த மாதிரி தான் வந்து திருமானே நலனுக்காக, திருமானே வந்து கட்சியோட நலனுக்காக பேசின ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன சொன்னாப்புல, அப்படி வந்து திருமாவளவன் அண்ணே இத்தனை வருஷமா அரசியலுக்கு இதுல இருக்காரு, அவர் ஒரு துணை முதலமைச்சர் ஆகணும், நம்ம வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், திமுக மாவட்ட செயலாளர் ஆகணும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுனதுக்கு ஆதவ் அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்ணி விட்டாப்புல திருமானே. என்னென்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, கட்சிக்கு விரோதமா செயல்படுறாரு, அந்நிய சக்திகளுக்கு வலிமையை கூட்டுறாரா, அந்நிய பாஜகவுக்கு வலிமையை கூட்டுறாரா. இது இவர் சொல்றது ஆதவ் அர்ஜுனா சொன்னது வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து தவறான ஆளுதே, அவருக்கு முட்டு கொடுக்கல நம்ம. இருந்தாலும் வந்து சொல்ற பாருங்க, அவர் என்ன சொல்றப்பல, திருமானே நீ முக்கியமான ஆளுனே, உன்னோட மரியாதையே வேற, உன்னோட பவர் வேற, அதை திமுக பயன்படுத்த மாட்டேதுன்னு சொல்றாப்ல. அதுக்கு ஒரு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாப்ல. அது நான் காலங்காலமா அடிமையா தான்டா இருப்பேன், திமுக வந்து போட்டா தான்டா, திமுக என்ன உப்பு போடுறாங்களோ அதைத்தான் சாப்பிடுவேன், திமுக உப்பு அதிகம் போட்டாலும் கரெக்டா இருக்குன்னு சொல்லுவேன், உப்பே போடலாட்டியும் கரெக்டா இருக்குன்னு சொல்லுவேன், என்னோட லெவல் அதே அப்படின்னு சொல்லி திருமானே இது பண்றாரு. அது தெரியாம ஆதவ் அர்ஜுனா பேசி இப்ப ஆதவ அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கி விட்டாங்க. ஆதவ அர்ஜுனாக்கு வேற எதுவும் இல்லை, அவர்லாம் சங்கடமெல்லாம் பட மாட்டாரு. ஏன்னா அவர் கிறிஸ்டியனு, ஏற்கனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் பதவிக்கு வர்றதுக்கு மூணு கிறிஸ்டியன் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஆஹ் வந்து விஜய் கிறிஸ்டியன், சீமான் கிறிஸ்டியன், இப்ப ஆதவ் அர்ஜுனா ஒரு கிறிஸ்டியனா, அவரும் சைஸா வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க வழக்கி விட்டு அங்கதான் போறதா உறுதியா இருந்தாப்ல, அதே மாதிரி அங்க போறதுக்கு தயாராயிட்டாரு. இன்னும் ரெண்டு நாளைக்கோ நாளை கழிச்சா வந்து தாவேக்கால இணைஞ்சிட்டேன், விஜய் தலைமையில இணைஞ்சிட்டேன்னு சொல்ல போறாப்ல. ஆனா திருமாவளவன் என்ன வந்து இப்பயாவது இது பண்ணி இதை வச்சு டிம்பாட்டு கணக்கா வச்சு இதாயா இதா இது பண்ணி திமுக ஒரு அங்கீகாரம் பெறலாம். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ரெண்டு சீட்டை வந்து ஒரு நாலு சீட்டா மாத்தலாம் எம்பி சீட்டுக்கு. எப்படி வந்து இது பண்ணாம புல் அண்ட் புல்லு கட்சியை வந்து திமுக அடகே வச்சிட்டாப்ல, உள்ள வித்துட்டாப்லையா என்னன்னு தெரியல. இல்ல கம்யூனிஸ்டுக்காரங்க எனக்கு அதுவும் கோடி கோடியா வாங்குறியானே, அவங்க இருபத்தஞ்சு கோடி ரூபா கம்யூனிஸ்ட் கட்சியை வித்து இருபத்தஞ்சு கோடி வாங்கின மாதிரி நீ ஏதாவது வித்துட்டியா என்னன்னு தெரியல. ஏன் இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குற, இந்த அளவுக்கு அவங்களுக்கு அடிமையா இருக்க? திமுகவுக்கு என்ன அடிமையா இருக்கணும் எழுதியா கொடுத்துருக்கு. எத்தனை பேர் உன் கட்சிக்காக இறந்துருக்காங்க, எத்தனை பேர் நீ வந்து வந்து இது பண்ணி ஜெயிலுக்கு போக வச்சிருக்க, எத்தனை பேர் மேல வந்து பொய் கேஸ் போட வச்சிருக்க உன் கட்சிக்காரனை வச்சு, முக்குலத்தோர் சமுதாயத்து மேல, வன்னியர் சமுதாயத்து மேல எத்தனை பேர் மேல பொய் கேஸ் பிசிஆர் கேஸை போட்டு உள்ள தள்ளி இருக்க, என்ன என்ன கொடுமைப்படுத்திருக்க. ஆனா இப்ப பாரு உன் நிலைமைய, உன் சமுதாயத்துக்காக குரல் ஒருத்த குரல் ஒடுக்க கூட முடியல. எந்த சமுதாயத்தை வச்சு நீ ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சியோ, எந்த சமுதாயத்தை வச்சு நீ பதவி சுகத்தை அணிவிக்கிறியோ, அந்த சமுதாயத்துக்காக ஏதாவது செய்யலாம்னு நினைச்சாலும் திமுக முடக்குதா? அதை கூட வந்து மூச்சு விட்டு கூட பேச முடியாத நிலையில இருக்கியே. அதுக்கு பலிகடாவா ஆதவ் அர்ஜுனாவா பணம் கோடி கோடியா பணத்தை கொட்டுனாப்ல. அதனால தான் வந்தவொடனே துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்த. இப்ப வந்து திமுகவுக்கு விரோதமா செயல்படுறான்னு சொல்லி கட்சியை விட்டு இது பண்றியானே, எல்லாம் நியாயமானே? தமிழை போற்றி.